வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய டெய்லரிங் கிளாஸ் வீடியோவில் நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக கற்றுக்கிறவங்க ஈஸியான முறையில் செய்கிற மாதிரி ஒரு டிசைன் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அந்த டிசைன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிங் கொடுத்து தாங்க இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பேக் சைடு. இதில் வந்து நம்ம சின்னதாக இந்த மாதிரி மார்க் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி ஷேப்பெல்லாம் கொடுத்து மார்க் பண்ணிக்குவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா லென்த்தாக ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க, ஸ்ட்ரெயிட்டான பீஸு. அந்த பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு அளவு இருக்கணும். இந்த மாதிரி உள்பக்கம் மேலே வர மாதிரி மேல் பக்கம் உள்ளால போகிற மாதிரியும் மடிச்சுக்கோங்க. ஏன்னாக்கா அது நம்ம வந்து உல்ட்டா திருப்பணும். உல்ட்டா திருப்பும்போது பார்த்தீங்கன்னா நல்ல பக்கம்தான் நமக்கு கிடைக்கணும். அதனால் வந்து இந்த மாதிரி மடித்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம உல்ட்டா திருப்பணும். நான் வந்து சின்னதாக ஒரு குச்சி வச்சு தான் திருப்புவோம். நீங்கள் வந்து நாட்டு திருப்புற கம்பி வச்சு கூட திருப்பிக்கோங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்து நம்ம நாட்டு திருப்புறது எப்படின்னு சொல்கிறது ஒரு வீடியோ போடுவோம். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கண்டிப்பாக புரியும். இந்த மாதிரி தான் திருப்பி எடுத்துக்கோங்க. நான் திருப்புறது உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல, புரியுதா பாருங்கள். இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நாட்டு திருப்புறது எப்படின்னு ஒரு வீடியோ போடுறேன். அதை பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இதை பாருங்கள், இப்போ வந்து நான் திருப்பி எடுத்துட்டேன். அந்த பார்டர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துடுவோம். இப்போ வந்து நம்ம பேக் சைடு பீஸ் எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சுட்டு நம்ம ஏற்கனவே இந்த ஷேப்பெல்லாம் கொடுத்து மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது மேலே வச்சு பொறுமையாக அட்டாச் பண்ணிட்டு வருவோம். இந்த ஷேப் இந்த மடிகிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மடித்து கொடுத்தீங்கன்னா தான் அந்த பா ஷேப் கரெக்டாக கிடைக்கும் நமக்கு. இதை பாருங்கள், நான் மடித்து வச்சுருக்கேன். இந்த இடத்துலையுமே மடித்து கொடுப்பேன், அதையுமே கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. இதை பாருங்கள், நான் கை கொடுத்து லைட்டாக உள்ளே மடித்து திரும்ப துணியை வந்து அந்த சைடு திருப்பிக்கிறேன். அவ்வளோதாங்க. இதே மாதிரி பார்த்து நம்ம நாலா பக்கமும் நல்லா கரெக்டாக அந்த மார்க் பண்ணி நம்ம ஷேப் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக அழகாக மடித்து எடுத்துகிட்டு வரணும். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியானதுங்க. இது டிசைனுன்னு சொல்லக்கூடாது, சும்மா லைட்டாக ஏதோ ஒரு பேட்ச் கொடுத்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்லலாம். ரொம்பவே ஈஸியானது. இது எல்லாருமே தெரியாதவங்க கூட செய்யலாம், அவ்வளோ ஈஸியானது. சரி, இப்போ புதுசாக நம்ம டிசைன் சொல்கிறதுனால சரி இந்த டிசைன் நம்ம சொல்லுவோம், அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் இந்த டிசைனை சூஸ் பண்ணி சொல்லிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், நான் மார்க் பண்ணியிருந்த அந்த ஷேப்பெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். இந்த மூலையில் திருப்பும்போது கரெக்டாக அந்த மாதிரி கை கொடுத்து உள்ளால மடித்து ஒவ்வொரு மடிப்புக்கும் அந்த ஷேப் வர இடத்துல அந்த மாதிரி துணியை மடித்து கொடுத்துக்கோங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டம். அதுவே நீங்கள் ஒரு 2 டைம் செய்ய பழகிட்டிங்கன்னா அப்புறம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரண்ட் சைடுமே இது வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஒன் சைடு மட்டும். அந்த ஃப்ரண்ட்டுக்குமே இதை சேர்த்து அட்டாச் பண்ணிட்டு வரேன் நான். இப்போ நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பிசுரை வந்து லைட்டாக உள்ளால மடித்து அடிக்கணும். மடித்து விட்டுட்டு இந்த மாதிரி அடிக்கணும். பிசுறு வந்து மேலே தெரிஞ்சால் ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். அதனால் மடித்து விட்டு இந்த மாதிரி திரும்ப இந்தாண்ட ஓரத்தில் ஒரு தையல் அடிச்சுட்டு வருவோம். நம்ம மடித்து கொடுத்துக்கிறதெல்லாம் நல்லா சமப்படுத்தி வச்சு இந்த மாதிரி கரெக்டாக அடிச்சுட்டு வருவோம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நம்ம லேஸ் கொடுத்துட்டோம்னா டிசைனே நல்லா லுக்காக தெரியுங்க. நம்ம வந்து இப்போ அடுத்து இந்த வேலையை தான் செய்ய போகிறோம். லேஸ் தான் கொடுக்க போகிறோம் அடுத்து. இதை பாருங்கள், நான் வந்து முடித்து எடுத்துட்டேன். பார்க்கறதுக்கு ரொம்பவே சிம்பிளாகவும் இருக்கும், ஆனால் அழகாகவும் இருக்குங்க பார்க்கறதுக்கு. இப்போ வந்து லேஸ் வச்சுட்டு வரேன். லேஸ் வந்து நமக்கு நம்ம எந்த மாதிரி மேட்ச் வருது, எந்த லேஸ் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் பார்த்து நான் லேஸ் வச்சு முடிச்சிட்டேன். பாருங்கள், ரெண்டு பக்கமும் லேஸ் வச்சு முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இந்த மாதிரி பட்டன் ஒரு 4-5 எடுத்து நம்ம அழகுபடுத்தி வச்சோம்னா இந்த பட்டன் அதில் கட்டிட்டோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இவ்வளோதாங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியான முறையில் செய்கிற டிசைனுங்க இது. இந்த பட்டன் எல்லாம் வச்சு கட்டினதுக்கு அப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் லேஸ் கொடுத்து நான் இந்த பட்டனை வச்சு கட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெவியாக இருக்க மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அழகாகவும் இருக்கும், லுக்காகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.